வணக்கம் மக்களே, நான் தான் உங்களை மாடி தோட்டம். இன்னைக்கு மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், வாவர் ஐயப்பனோட நண்பர் வாவர் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ஸில் ஒரு சாமியை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து உண்மையான பெயர் அவர் யார், அவர் என்னன்றதை இப்போ நான் இந்த டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவர் உண்மையிலேயே வந்து ஒரு முஸ்லீம் கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு பூதகரம். பூதகரம்னா நீங்கள் என்ன உடனே என்ன சொல்லுவீங்க, பூதகரம்னா பேயா பிசாசா? அப்படிலாம் கிடையாது, பேய் பிசாசுலாம் கிடையாது. இதை வன தேவதைகள்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுமா? இப்போ வந்து நம்ம ஹிந்து கடவுள்லேயே வந்து வன தேவதைகள்னு சொல்லி ஒவ்வொரு தேவதைகளை சொல்லுவோம். அந்த தேவதைகள் லிஸ்ட்டில் வர்றவங்க தான். இப்போ ஒரு வன தேவதைன்னா ஒரு குறிப்பை யாரை சொல்லலாம்னா துர்க்கையை சொல்லலாம். வன துர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்களா, அவங்களாம் ஒரு தேவதைகள் லிஸ்ட்டில் வருவாங்க. அந்த மாதிரி தேவதைகள் தான். இந்த தேவதைகள் மாதிரி பெண்களை வந்து தேவதைகள்னு சொல்லும் போது ஆண்களை வந்து பூதகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூதகரங்களை வந்து நல்லது செய்யறது, அதாவது ஐயப்பன் வந்து ஆஹ் அந்த அரக்கியை வந்து கொல்லும் போது கொல்றதுக்கு துணையா போறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து எப்படி இவர் போறாரோ, கருப்பசாமி போறாரோ, அதே மாதிரி அந்த பூதகரங்கள்லையும் ஒருவரான வாவரன், அவர் பேரு வாவர் கிடையாது, வாவரன். இதான் அவரோட ஒரிஜினல் நேமு வாவரன். அவரோட சமாதி வந்து எங்க இருக்குன்னா, அதாவது சமாதி மீன்ஸ் அவரோட கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாவர்னு சொல்லி இப்போ மசூதி சொல்றாங்களா, அதுக்கு நேர் ஏத்தாப்புல சின்னோண்டு ஒரு சின்ன கதவு மாதிரி தான் இருக்குமா, ஜன்னல் மாதிரி இருக்குமா. எரிமேலியிலேருந்து போகும்போது நம்மளை துணையா கூட்டிட்டு போறதே வந்து அந்த வாவரன் தான். அவர் தான் வந்து பூதகாரமா இருந்து நம்ம கூட டிராவல் பண்ணி வராரு. எங்க ஐயப்பனை பார்க்கறதுக்கு வரைக்கும் அவர் தான் வராரு. ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. நான் இன்னும் போனதில்லை. போயிட்டு வந்து குருசாமிமார்கள்ட்ட ஒரு மூணு பேர்கிட்ட நான் கலந்துரையாடி தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வாயில நான் சொல்றேன். நான் அங்கதான் வந்து வாவரனுக்கு கோயில் இருக்கு. தவறுதலா வந்து ஒரு இருபது வருஷமா தான் தவறுதலா இல்லாத வாவர் சுவாமி வாவர் சுவாமின்னு சொல்லிட்டு மசூதிக்குள்ள போறாங்க. இதுதான் வந்து உண்மை. பழைய ஆட்கள் வந்து யாருமே வந்து வாவரன் கோயில் வந்து வாவரன் போய் தான் பார்ப்பாங்களே தவிர வாவர் மசூதிக்கு யாரும் போறது இல்லை. இது வந்து உண்மைங்க, சத்தியமான உண்மை. இது வந்து ஐயப்பன் மேல சத்தியமா சொல்றேன், வாவரன் தான் வந்து அவரோட நண்பர், சரிங்களா? இதை வந்து பாட்டுல வந்து மாத்தி வந்து வாவரன் வாவரன்றது நாளை பின்ன அது மருவி மருவி வாவரா மாறிடுச்சு, வாவர் சுவாமி அப்படின்னு மாறிடுச்சு. வாவர் சுவாமியா இருந்தாலும் சரி, வாவரனா இருந்தாலும் சரி, அதை வாவரன்றத அந்த பூதாகரமா இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு தான் வந்து வரும். இன்னும் சொல்ல சுருக்கமா சொல்ல போனா பூதாகரன்றத சொல்ல விட துவார பாலகர்கள்னு சொல்லி இருப்பாங்க பாத்தீங்களா, காவலுக்கு இருப்பாங்க பாத்தீங்களா. எல்லா கோயில்ல வந்து ரெண்டு பக்கம் வந்து துவார பாலகர்கள்னு இருப்பாங்க. துவாரம்னா ஓட்டை, இதான் கான்செப்ட். அந்த ஓட்டைக்கு அந்த துவாரத்துக்கு அவங்க ரெண்டு காவலராக இருப்பாங்களா, அந்த மாதிரிங்க அவர் ஐயப்பனுக்கு காவலா வந்து எருமேலியில அவர் தான் இருக்காரு. அது யாருன்னா சின்னோன் கோயிலாக தான் இருக்கும், சின்ன கதவு ஜன்னல் வச்சதா கதவாக தான் இருக்கும், அதுக்குள்ளதான் அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் இன்னும் போய் பார்க்கல. நான் போய் பார்த்துட்டு இன்னும் நான் விலாவரியா அதை பற்றி என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இன்னைக்கு இந்த தகவல் எனக்கு எனக்கு கிடச்சிச்சு.
ஐயப்பன் மூலியமா ஐயப்பனோட அருளால் எனக்கு இதை சொல்லக்கூடிய வாய்ப்பு அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் நான். அதனால மக்கள் யாரும் தவறுதலாக வந்து திரிச்சு திரிச்சு அதை வந்து செய்யவே செய்யாதீங்க. கரெக்டான நியூஸை எடுத்து படித்து பாருங்க. அவங்க யார் என்னன்றதை தெளிவாக விளக்கமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் மக்களே. நீங்கள் வந்து தவறுதலாக படிச்சுட்டு தவறுதலாக படித்ததை விட தவறுதலாக புரிஞ்சுக்கிறீங்க. தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை வந்து அப்படியே நல்ல நாளடைவில் வந்து அந்த தப்பை வந்து ஒரு மாதிரி மாறிடும். எப்படி மாறும்னா, போகிற போக்கில் பார்க்கும்போது அவர் இவர் ஒன்றா இருக்காரா அதெல்லாம் இல்லை. ஆயிரத்தி நானூறு வருடங்கள் தான் ஆகுது இவங்க உள்ளதான். அதுக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சது. கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து வந்திருக்காரு. யார்? ஐயப்பன் வந்து போயிருக்காரு. எப்படி இது சாத்தியமாகும்? இதை நிறைய பேர் என்கிட்ட கீழே கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அது அது மட்டும் இல்லாமல் நேரம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட வந்து, எப்படி இதை நீ தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. இதுக்காகவே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு மூணு குருமார்களை வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து கேட்டிருந்தேன், எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க இன்னைக்கு நீ இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்கள்ட்ட நான் பேசியிருந்தேன் நான். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, வாவரன்றவ வாவரன், சரிங்களா? அவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து யார் வாவரன் அப்படின்றத நான் கொஞ்சம் தெளிவாகவே போடுறேன். இதுக்கும் மேலே டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் தல வரலாறை எடுத்து வாங்குங்க, சரிங்களா? தல வரலாறு எங்கே கிடைக்கும்னு நான் இன்னும் சொல்கிறேன். நீங்கள் ஐயப்பன் கோயிலில் போய் த தல வரலாறு கேட்டிங்கன்னா கூட இப்போ திரிக்கப்பட்டதாக சில சில டைம்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லாமல் பந்தளராஜ அரண்மனை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் நீங்கள் கேளுங்க, தல வரலாறு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அது எவ்வளோ விலை உயர்ந்தாலும் வாங்கி படித்து பாருங்கள் மக்களே. தயவு செஞ்சு தப்பான விஷயத்த திருப்பி திருப்பி தப்பு தப்பாக செய்யாதீங்க, கரெக்டான விஷயத்த செய்யுங்கன்னு இந்த வீடியோ வாயில கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். என் வீடியோ கொஞ்சம் பார்க்குற மக்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க மக்களே. எனக்கு இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோ போடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி நான் ஒவ்வொரு வீடியோவை ஒவ்வொரு கோயிலில் நாளடைவில் மருவி மருவி வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் நீ வீடியோ வாயில நான் சொல்லிக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.